சில தினங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது ஸ்கூலில் மாணவர்கள் படிக்கிறாங்க ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் சேட்டை பண்ணக்கூடிய பையனை ஆசிரியர் ஏன்டா இப்படி சேட்டை பண்ணுற அப்படின்னு கண்டிச்சிருக்கிறாரு கண்டித்து லேசா ஒரு அடி அடிச்சிருக்கிறார் லேசா சரி அவனும் போயிட்டான் இவரும் இருந்துட்டார் அடுத்த நாள் வழக்கம் போல் வகுப்புக்கு வராரு பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு திடீர்னு துப்பாக்கி சத்தம் கேட்குது இவருடைய தோல்ல துப்பாக்கி தோட்டா பாயுது யாருடைய தோளில் ஆசிரியருடைய தோளில் யாரா சுட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாணவன் அவன் வயசு என்ன பதிமூணோ பதினாலோ இருக்கும் என்ன வகுப்பு படிக்கிறான் நைன்த்து படிக்கிறான் நைன்த்து படிக்கக்கூடிய பையன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ஆசிரியரை வந்து சுடுதான் என்னப்பா நேற்று அடிச்சார்ல ஒரு நேரத்தில் இதெல்லாம் அமெரிக்காவில் நடந்தது மாணவருடைய கையிலே துப்பாக்கி இருந்தது வந்தான் சரமாரியாக சக மாணவர்களை துப்பாக்கியால் சுட்டு தள்ளினான் அப்படின்னு பேப்பர்ல வரும் அது அங்க நடந்தது இப்போ எங்க நடக்குதுன்னா நம்ம இந்தியாவில் நடக்கிறது அதுலேயும் கொடுமை என்ன நம்ம தமிழகத்தில் ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பு கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுற என்ன உபதேசம் ஆசிரியர்களே உங்கள் மாணவர்களிடத்தில் கனிவாக நீங்கள் நடங்க இதெல்லாம் சரிதான் அதோடு சேர்த்து என்ன சொல்றார்னா மாணவர்கள் படிக்கவில்லை என்றால் அல்லது அவங்க ஏதாவது கடுமையான சேட்டைகள் செய்கிறார்கள் என்றால் எதிர்மறையாக திட்டிராதீங்க எதிர்மறை அப்படின்னா என்ன அர்த்தம் முட்டாள் படி அப்படின்னோட சொல்லிவிடக்கூடாது முட்டாளோட சொல்லிடக்கூடாது ஏன்னா அது எதிர்மறையான வார்த்தை இல்லை நீ மக்கு மக்கு மாதிரி இருக்கியடா அப்படின்னோட சொல்லிடக்கூடாது வேற என்ன சொல்லணும் ஆசிரியருக்கு திட்டத்துக்கு வார்த்தையை தேடிட்டு இருக்கிறாங்க ஏன்னா கல்வித்துறை அமைச்சரே அப்படி சொல்லி கொடுக்குறாரு எதிர்மறையாக மாணவ மாணவிகளை திட்டிடாதீங்க எதுக்கு சொன்னாரான்னு தெரியல இந்த துப்பாக்கி சம்பவம்லாம் கேள்விப்பட்டு சொன்னாரா என்னன்னு தெரியலை இதில் என்ன அப்படின்னா இளைய தலைமுறை எங்கே போயிட்டுருக்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள் ஒரு நேரத்தில் நம்மளாம் படிக்கும்போது வெளுத்து வாங்கிடுவாங்க இன்னைக்கு அதை மாதிரி அடித்தாங்கன்னு வைங்களேன் அவ்வளோதான் வாத்தியார் அதோடய வேலையும் விட்றணும் ஜெயிலுக்கு தான் போகணும் ஏண்டா படிக்கலன்னு கேட்க முடியலை என்னை பார்த்து நீங்கள் கேட்டுருவியா மானவ சமுதாய மாணவ சமுதாயம் எதிர்கால சந்ததிகள் எங்கேயோ போயிட்டு இருக்கு உண்மையிலேயே ஒரு கல்வி மனசில் பதிய வேண்டும் என்றால் அங்கே கண்டிஷன் இருக்கணும் அந்த கண்டிஷன் இருந்தா தான் பிள்ளைங்க ஒழுங்கா படிக்கும் எந்த ஆசிரியர் வந்து கண்டிப்பு இல்லாமல் இருக்கிறாரோ அங்க படிப்பு ஒழுங்கா இருக்காது இதுதான் யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரியாம இப்படியெல்லாம் நடக்கிறது உலக நடப்பு இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது நம்ம பிள்ளைங்களும் இல்லை சேர்த்துறாதீங்க பிள்ளைங்களை ஆசிரியர்கள் கண்டிக்கிறாங்கன்னா வரம்பு மீறி நடந்தாங்கன்னா அது வேற மேட்ரு சில பேர் அடிக்கிறேங்கிற பேரில் மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க அது தப்பு அது மார்க்கமும் அனுமதிக்கலை உலகமும் அனுமதிக்கலை அதே நேரத்தில் கண்டிக்கக்கூடிய விதத்தில் பிள்ளைகளை கண்டித்தா தான் குறிப்பாக ஆசிரியர்கள் தான் மாணவர்கள் உருப்படுவாங்க அதை நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் ஏதோ பிள்ளைங்க ஆசிரியர் சத்தம் போட்டாங்கன்னு நம்ம போய் நிற்கக்கூடாது ஆ என் பிள்ளை சத்தம் போடுவியா என்ன சத்தம் போட்டாரு உன் பிள்ளை மேல என்ன தப்பு இருக்குது அந்த நியாய அநியாயத்தை உரசி பார்க்கணும் இல்லை என்றால் நம்ம பிள்ளைகளும் தான் நாசமாக போவாங்க என்பதையும் நாம் புரிந்து கொள்ளணும் வாஹிர் தவனா அலகு இல்லாக்கி அல்லாஹ் ஹாகரும் அல்லாஹ் ஹாகர்